ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளை தானா வளரும்.
இப்போ ஊராம் பிள்ளைங்கிறது பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய மருமகள். அந்த மருமகளை மாமனார் மாமியார் ஊட்டி வளர்த்தாங்கன்னா அவ வயிற்றுல வளரக்கூடிய குழந்தை தானாக வளரும். துளசி வாசம் மாறினாலும் மாறலாம், ஆனால் இந்த தவசி வாக்கு மாறவே மாறாது அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படத்தில் ஒரு வசனம் வரும்.
வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார்.
வா, இதெல்லாம் வந்து நான் அனுபவப்பட்டேன் வாழ்க்கையில்.
எழுதியவன் ஏட்டை கெடுத்தான், படிச்சவன் பாட்டை கெடுத்தான் அப்படிங்கிற pazhamozhi.
கெடுத்தான் கொடுத்தான் என்று சொல்லக்கூடிய சொல்லானது கொடுத்தான் எடுத்தான் அப்படிதான் வந்திருக்கணும்.
பந்திக்கு முந்து படைக்கு பின்பு.
ஆஹ் இது நல்ல கேள்வி இல்லையா? எல்லாருமே டேய் சாப்பாடு போட்டாங்கடா, போய் வரிசையாக உட்காருங்கடா, நீ கடைசியாக போனீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காதுடா, இப்படிலாம் நம்ம பல தடவை சொல்லியிருக்கிறோம்.
ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன்.
ஐயா, ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியம் கிடையாது. ஆயிரம் மூலிகை செடிகளுடைய வேர்களை கொன்றவன் அரை வைத்தியர்.
கூத்தாடிக்கு கீழே கண், கூலிக்காரனுக்கு மேலே கண்.
கூத்தாடிக்கு கீழே கண் அப்படின்னா யாராவது காசு போட மாட்டாங்களா, யாராவது காசு போட மாட்டாங்களான்னு இவரோட கண் இருக்கும்.
வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை.
அதாவது வக்கத்தவன்கிறது வந்து பேச்சு வழக்கில் மாறி இருக்கிறது. வாக்கு கற்றவன், வாக்குனா உண்மை, உண்மைனா நம்பிக்கை, நம்பிக்கைனா செயலாக்கம். அப்ப இவற்றையெல்லாம் உள்ளடக்கக்கூடியது வாக்கு. ஏ என் வாக்கு நாக்கு தேக்கு மாதிரி சொல்லுவாங்க. நான் வாக்கு கொடுத்தா மீற மாட்டேன். துளசி வாசம் மாறினாலும் மாறலாம், ஆனால் இந்த தவசி வாக்கு மாறவே மாறாது அப்படின்னு சொல்லி ஒரு திரைப்படத்தில் ஒரு வசனம் வரும். அப்ப வாக்கு கற்றவன் உண்மையை கற்றவன். அப்ப வாக்கு கற்றவன் வாத்தியார். வாத்தியார்னு சொல்லக்கூடாது. அதாவது வாத்தி வாத்தி என்று சொல்லக்கூடிய சொல்லானது எப்படி வந்துட்டா வாசிக்கக்கூடியவர், எப்பொழுதும் எழுத்துக்களை வாசித்துக் கொண்டே இருக்கக்கூடியவர்த்தை வாசித்து வாசித்து புலமை பெற்றதனால் வாத்தி வாத்தி என்று அழைக்கப்பட்டார். இப்ப வாத்தி என்பதற்கு வடமொழி சொல்லாக வரக்கூடிய ஒரு பேர் இருக்கு, உபாத்தியாயர் சொல்லுவாங்க. உபாத்தியாயர் சொல்லுவாங்க. அப்ப வாத்தியார் என்று சொல்லக்கூடியது வாக்கு கற்றவனைத்தான் வாத்தியார்னு சொல்லுவோம். அப்ப வாத்தி என்றாலே என்ன பொருள் அப்படின்னா வாக்குகளை கற்றவர்.
வாசிப்பு திறனை மேற்கொண்டவர். வாசிப்பு திறனை மேற்கொண்டதால் இவர் வாத்தியார் என்று அழைக்கப்பட்டார். அப்போ வாக்கு கற்றவன் வாத்தியார். இப்ப ஒரு திருடனை பார்த்து ஒரு காவல்துறை அதிகாரி விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது அந்த திருடன் என்ன சொல்றான்? நான் அங்கே கொள்ளையடிச்சேன், இங்கே கொள்ளை சொல்ல மாட்டேன், நான் உண்மை பண்ணலையே, அப்படி செய்யலையே, இப்படி செய்யலையே, என்னத்தையோ உருட்டிகிட்டே இருக்கான். இவன் எப்படாவது எப்படியாவது ஒரு சரி கட்டணும் அப்படின்னு சொல்லி எழுதிவார் இந்த காவல்துறை அதிகாரி. அவனை எப்படியாவது மடக்கி அவன் கை அவன் வாயிலிருந்து உண்மையை வாங்கிடுவார். போக்கு கற்றவன் போலீஸ். எந்த எந்த வழியில போனா, எந்த பாதையில போனா அந்த திருடனை மடக்கி பிடிக்கலாம், அந்த திருடனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாக்குமூலத்தை எப்படி கறக்கலாம் என்ற தன்மையை யார் அறிந்திருப்பார் என்றால் போலீஸ் அதிகாரி, காவல்துறை அதிகாரி வைத்திருப்பார். இப்போ நம்மளாம் போய் ஒருத்தர்கிட்ட போய் கேட்டோம்னா சொல்லவே மாட்டேன். அவருக்குன்னு ஒரு பாணி ஒன்று இருக்கும், காவல்துறைக்குன்னு ஒரு பாணி ஒன்று இருக்குது. அந்த மாவு கட்டு போகிறோம்னு சொல்லுவாங்கல்ல, மாவு கட்டு அடியிடா வைப்பாங்கல்ல, அப்போ மாவு கட்டு போட்டால் தான் உண்மையை சொல்லுவாங்கிற நிலைமை. அப்போ வாக்கு கற்றவன் வாத்தியார், போக்கு கற்றவன். அந்த போக்கிடம் எப்படி இருக்கிறது, அந்த வழியானது எப்படி இருக்கிறது, இந்த திருடனை எப்படி பிடிப்பது, அவன் எப்படி ஏறி குதிச்சு உள்ளே வந்தான் அப்படிங்கிற பழமொழியெல்லாம். அப்போ போக்கு கற்றவனிடத்தில் என்ன செய்யக்கூடாது? போக்கு கற்றவன் தான் போலீஸாக இருக்கக்கூடியவன், வாக்கு கற்றவன் வாத்தியாராக இருக்கக்கூடிய பழமொழியாக மாறியிருக்கிறது.
எழுதியவன் ஏட்டை கெடுத்தான், படிச்சவன் பாட்டை கெடுத்தான் அப்படிங்கிற pazhamozhi.
ஐயா, எழுதியவன் ஏட்டை கெடுக்கவே முடியாதுங்கய்யா. எழுதியவன் ஏட்டை கொடுத்தான். எழுதியவன் எழுதியவன் ஏட்டை கொடுத்தான், பாடியவன் பாட்டை கொடுத்தான். அதாவது அந்த கெடுத்தான் கொடுத்தான் என்று சொல்லக்கூடிய சொல்லானது கொடுத்தான் எடுத்தான் அப்படிதான் வந்திருக்கணும். எழுதியவன் ஏட்டை கொடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கொடுக்க முடியும்.
ஆனா இங்க கெடுத்தான் வருது இல்ல,
அவன் கெடுத்தா மாறிக்கிடுச்சு, மருவிருச்சு.
மறுவிருச்சு
அப்ப எழுதியவன் ஏட்டை கொடுத்தான், பாடியவன் பாட்டை கொடுத்தான். இப்ப இதுல ஒரு இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, பாடியவன் பாட்டை கொடுத்தாங்கிற ஒரு பொருள் வருது. என்ன பொருள் தெரியுமா? என்ன பொருள்? பாடியவன்னா பாடக்கூடியவன் கிடையாது, உழைக்கக்கூடியவன். பாடியவன் பாட்டை பாட்டை கெடுத்தாங்கல்ல, பாடியவன் பாட்டை கொடுத்தான்.
கொடுத்தான்.
பாடுனா
ஆஹ் நாத்து நடும்போது அசதிக்காக பாடுவாங்களே தன்னையே மறந்து, நாட்டுப்புற பாடல்கள் மாதிரி.
ஆமா அப்படி நீங்க நினைக்கிறீங்க. ஆமா அப்படி நீங்க நினைக்கிறீங்க.
ஆ
பாடு என்றால் உழைப்பு. பாடியவன் உழைப்பை கொடுத்தான். பாட்டு பாடிக்கிட்டே உழைப்பை கொடுத்தல்.
ஓகே.
இப்ப நான் படாத பாடுபடுறேன் சொல்றீங்களா? இப்ப படாத பாடுபட பாடுபடுறீங்களா? நான் நான் படாத பாடுபடுறேன் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப படாத பாடுபடுறதுன்னா நீங்க பாட்டு பாடுறீங்களா? இல்லை இல்லை, பல்வேறு வகையில உழைப்பை நான் கொடுத்துட்டேன், படாத பாடுபட்டேன். அப்ப எழுதியவன் ஏட்டை கொடுத்தான், பாடியவன் பாட்டை கொடுத்தான். பாட்டைன்னு உழைப்பை கொடுத்தான் அப்படி பொருள்.
அற படிச்சவன் அங்காடிக்கு போனா விற்கவும் மாட்டான் வாங்கவும் மாட்டான்.
அறப்படிச்சவன் அப்படின்னா ஒண்ணுமே தெரியாதவன், அறகுறையாக படிக்கிறது, அறகுறை செய்திகளை மனசில் ஏற்றி கொண்டு வைத்துக்கொண்டு எனக்கு எல்லாமே தெரியும் என்று நினைத்து கொண்டு ஒரு பொருளை போய் வாங்குவேன், ஒரு பொருளை பார்ப்பேன், இது என்னது பார்ப்பேன். இப்போ ஒரு ஒரு கால் கிலோ உளுந்தம் பருப்பு வாங்க போகிறேன், உளுந்தம் பருப்பில் இருக்கக்கூடிய உளுந்து வாங்கிட்டு வர முடியான்னு அதில் ஆயிரத்தி நொட்டை சொல்கிறது. அறகுறையாக இருக்கக்கூடியவர்கள், அறகுறையாக அறிவை பெற்றவர்கள் முழுவதுமாக ஒரு செயலில் இறங்க மாட்டார்கள் என்பது என்னுடைய பொருள்.
ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளை தானா வளரும்.
இப்போ ஊராம் பிள்ளைங்கிறது யாரு? என்னுடைய மனைவி. என்னுடைய மனைவியை என்னுடைய ஆத்தாள் அப்பனும் ஊட்டி வளர்த்தாங்கன்னா அவள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை தானாக வளரும். இப்போ ஊராம் பிள்ளைங்கிறது பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய மருமகள். அந்த மருமகளை மாமனார் மாமியார் ஊட்டி வளர்த்தாங்கன்னா அவள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தை தானாக வளரும் என்பதுதான் என்னுடைய பொருள்.
பந்திக்கு முந்து படைக்கு பிந்து.
ஆஹ் இது நல்ல கேள்விங்க. எல்லாருமே டேய் சாப்பாடு போட்டாங்கடா, போய் வரிசையாக உட்காருங்கடா, நீ கடைசியாக போனீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காதுடா, இப்பெல்லாம் நம்ம பல தடவை சொல்லியிருக்கிறோம். என்றைக்குமே பார்த்தீங்கன்னா பந்தி அப்படின்னா வரிசை என்று பொருள்படும். பந்தி என்றால் வரிசை என்று பொருள்படும். பந்திக்கும் உந்து அப்படின்னா நாட்டுக்காக போரிடுகின்ற பொழுது இராணுவத்தினர் என்ன செய்வாங்க? முதல்ல வரிசையாக நிற்பார்கள். வரிசையாக நின்று அந்த கமாண்டர் அந்த அந்த அறிக்கை விடுக அந்த அறிக்கை விடுக்கக்கூடியவர் ஒரு கருத்துக்களை எல்லாம் சொல்லி வருவார். அவர் சொல்வதற்கு முன்பாக அந்த படை வீரர்கள் செய்வாங்க, வரிசையாக நிற்பார்கள். எதற்கு? போர் செய்வதற்கு. நம்ம தன்னுடைய நாட்டை காப்பதற்காக வரிசையில போய் முன்னால் போய் நில்லு, அதுதான் நீ வாழக்கூடிய தருணம், நீ வாழ்வதற்கான ஆதாரம், வாழ்வதற்கான நன்மை, வாழ்வதற்கான கருத்து. அப்ப அந்த அடிப்படையில நாட்டுக்காக என்ன செய், நீ வரிசையில் போய் நில்லு. பந்தைக்கு முந்து என்றால் முன்னால் போய் நில்லு. நீ நாட்டுக்காக வரிசையாக நின்றுட்ட, நீ போருக்கு போற. போருக்கு போனா அன்றைய காலகட்டத்தில் வில்வித்தைகள் வச்சிருப்பாங்க. போருக்கு போனா நீ என்ன செய்யணும்? நீ பிந்தணும். அப்படி பிந்தனா ஒளிஞ்சு போகணுங்கிறது கிடையாது. அம்பை வைத்து வில்லிலே தொடுக்கிட்டு தொடுக்கின்ற பொழுது எதிராளி எதிரியை பார்த்து நீ அம்பு விடுகின்ற பொழுது உன்னுடைய கையானது பிந்த வேண்டும். பிந்தினால்தான் அந்த எதிரியை நீ தாக்க முடியும். அப்ப பந்திக்கு முந்து படைக்கு முந்து, பந்திக்கு முந்து படைக்கு பிந்து என்பதால் படை படைக்கு செல்கின்ற பொழுது உன் கை பின்னாலே செல்ல வேண்டும். பந்திக்கு பந்திக்கு முந்து என்று சொல்கின்ற பொழுது உன்னுடைய உன்னுடைய அனைத்து செயல்பாடுகளும் முன்னிலைப்படுத்த வேண்டும். இப்போ பந்தினா சாப்பாடு போடுறதெல்லாம் கிடையாது, பிந்தினா இப்போ பின்னால் போடுறது கிடையாது. அம்பானது பின்னால் போக வேண்டும்.
பந்தியில் உன்னுடைய கால்கள் முன்னாலே நிற்க வேண்டும்.
ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியன்.
ஐயா, ஆயிரம் பேரை கொன்றவன் அரை வைத்தியர் கிடையாது. ஆயிரம் மூலிகை செடிகளுடைய வேர்களை கொன்றவன் அரை வைத்தியர். அதாவது முழு வைத்தியன் ஏன் சொல்லலாம் அப்படின்னா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மூலிகை செடிகளுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்று மருந்தால் குணப்படுத்துறது ஒன்று இருக்கும். இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம நடந்துக்கிற முறையில் ஒன்று இருக்கும். அதில் அரை வைத்தியம் சொன்னேன், முழு வைத்தியம் சொல்லல. மருந்து பாதி, நம்பிக்கை பாதி. மருந்து எப்போ வேலை செய்யும் அப்படின்னா, நீ நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய அரை வைத்தியமாக இருந்து அந்த மூலிகை செடியினுடைய வேரினுடைய சாறின் மூலமாக வரக்கூடிய அந்த தன்மையும் இருந்தால் தான் அந்த முழு வைத்தியமாக மாறும். அப்ப ஆயிரம் வேரை கொன்றவன் அரை வைத்தியன். அரை வைத்தியன் ஏன் சொல்றாங்க? அந்த மூலிகை சாறு அரை பகுதி, உன்னுடைய நம்பிக்கை அரை பகுதி. அப்ப முழு பகுதியாக இருக்கின்ற போது முழு வைத்தியமாக மாற வேண்டும் என்றால் நீ இந்த வைத்தியத்தில் சரியான முறையில் இருக்க வேண்டும். ஆயிரம் பேரை கொன்றவன் என்ற சொல்லானது ஆயிரம் பேரை கொன்றவன் மாறி இருக்கிறது.
காஞ்சிபுரத்திற்கு போனா காலாட்டிக்கிட்டே சாப்பிடலாம்.
ஐயா, காஞ்சிபுரத்துக்கு போன அந்த கால் இருக்கு, ஹா சூப்பரா ஆட்ரா, சோறு வந்துருமா சோறு வந்துருமானா சோறு வராது. காஞ்சிபுரத்தில் பெரும்பாலும் என்ன செய்வாங்க அப்படின்னா, தறி செய்வார். நூல் நூற்கக்கூடிய வேலைகள், கைத்தறி வேலைகள், துணியை நெய்யக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய பகுதி அந்த காஞ்சிபுரம் பகுதி.
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரத்துக்கு நீ உள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னா அங்கே நெசவு தொழில்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் நெசவு தொழிலுக்கு இங்கே போனீங்கன்னா அங்கே என்ன செய்யணும்? காலை ஆட்டி கொண்டு தான் வேலை செய்ய வேண்டும். அப்போ காலை ஆட்டி கொண்டு வேலை செய்யல, காலை ஆட்டிக்கிட்டு இருக்கிறது கிடையாது. அந்த தறி ஓட்டுகின்ற பொழுது உடைய காலானது தறி மேலே நின்று கொண்டு பயிற்சி பெறும். தறி மேலே நின்று கொண்டு காலை ஆட்டிக்கொண்டே இருக்கும். அப்போ காலை ஆட்டிக்கொண்டே இருக்கின்ற பொழுது ஒரு தொழிலானது பெருகும். அப்போ தொழில் பெருகுகின்ற பொழுது சம்பளம் பெருகும். சம்பளம் பெருகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கை உயரும். அப்போ காஞ்சிபுரத்துக்கு போனால் காலாட்டி சாப்பிடலாம் அப்படிங்களா, அங்கே நெசவு தொழில் அதிகமாக இருக்கிறது. அந்த நெசவு தொழிலை என்ன செய்யலாம்? நீ கால்பகுதியை வைத்துக்கொண்டு அதன் மூலமாக உழைத்து சாப்பிடலாம் என்பதற்கான வாய்ப்பு தான் இந்த pazhamozhi.
கூத்தாடிக்கு கீழே கண், கூலிக்காரனுக்கு மேலே கண்.
கூத்தாடிக்கு கீழே கண் அப்படின்னா யாராவது காசு போட மாட்டாங்களா, யாராவது காசு போட மாட்டாங்களான்னு இவரோட கண் இருக்கும். ஆனால் அந்த காசு போடுவான் பார்த்தீங்களா, அவருடைய கண்ணு எங்கே இருக்கும்னா, இந்த கூத்தாடி எதையாவது செய்வானா எதையாவது செய்வானா மேல் நோக்கியே இருக்கும். அப்போ கூத்தாடிக்கு கண்ணு கீழே வரும், பார்க்கிறவனுக்கு கண்ணு மேலே வரும்.
யார் கடன் வைத்தாலும் மாறி கடன் வைக்கக்கூடாது.
யாரு கடன் வைத்தாலும் மாறி கடன் வைக்கக்கூடாதுன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கடன் இருக்கலாம். இந்த மாறி கடன் வச்சா என்ன ஆகுது? மழை கடன் வைத்தால், டேய் நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்க, நீங்கள் மரமெல்லாம் வளர்க்க மாட்டேங்கிறீங்க, ஆனால் மழையே பெய்ய மாட்டேன்டான்னு சொன்னால் என்ன ஆகுது? மாதம் மும்மாறி மழை பொழிகிறது என்றால் எதனாலன்னா, அன்றைய காலத்தில் மரமட்டைகள் அதிகமாக இருந்தது, செடி கொடிகள் அதிகமாக இருந்தது, அதனால் மாறி மும்மாறி பொழிந்தது. இன்னைக்கு அப்படியா இருக்குது? மாறி என்ன செய்யுது? மழை கொடுக்க மாட்டேங்குது. கடன்பட்டவர்கள் ஆயிரம் குறைகள் இருக்கலாம், மாறி கடன்பட்டால் என்ன ஆகுது?
அதான் அப்புறம் மாறி கட்டப்படுச்சுன்னா வளம் குன்றி விடும் அப்படிங்கிறது.
கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு.
கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடுனா அந்த குலத்துல அந்த வீடு எப்படிப்பட்டது, அந்த வீட்டில் யார் யார் இருக்கிறா, அந்த வீட்டில் கணவன் மனைவி நல்லா இருக்காங்களா, அந்த வீட்டில் நாத்தனார்கள் நல்லா இருக்காங்களா, அவங்களுடைய குலம் என்ன, ஜாதி என்ன, அவங்களுடைய பண்பாடு என்ன, பழக்க வழக்கம் என்ன என்று அறிந்து என்ன செய்யணும், பெண்ணை கொடுக்கணுமா. பாத்திரம் அறிந்து பிச்சை கொடுனா என்ன, இந்த பாத்திரமா, பாத்திரம் எவ்வளோ பாத்திரம் இருக்குப்பா, அந்த பாத்திரம் அளவுக்கு பிச்சை போடுறோம், அது கிடையாது. பாத்திரம் அறிந்து, பானா பாட்டு, பாட்டினுடைய வகை தெரிந்து பாட்டினுடைய பொருள் தெரிந்து அதற்கேற்றவாறு பணம் கொடு, அதற்கேற்றவாறு பொருட்களை கொடு, அதற்கு ஏற்றவாறு பணப்பரிசு கொடு என்பதுதான் அது. கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு, பாத்திரம் அறிந்து பிச்சை கொடு அப்படின்னா என்ன?
வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார்.
பா, அதான் வந்து நான் அனுபவப்பட்டேன் வாழ்க்கை. வீடு கட்டியும் பார்த்துட்டேன்,
கல்யாணத்தை
கல்யாணத்தை பண்ணியும் பார்த்தாச்சு.
என்ன
கல்யாணம் கல்யாணம் பண்ணாதவங்க எப்படா பண்ணுவோம் எப்படா பண்ணுவோம்னு யோசிக்கிறேன். கல்யாணம் பண்ணோம் போனால் ஏன்டா பண்ணணும் ஏன்டா பண்ணணும்னு யோசிக்கிறேன். விழுந்தவர் விழுந்தவர் எழ துடிக்கிறார், விழாதவர் விழ துடிக்கிறார். இன்னைக்கு அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார் அப்படின்னா வீடு கட்டுவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. வீடு கட்டுறாங்கல்ல, ஒரு திரை மறைவு போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? கோயில் கட்டும் போது கோயில் கோபுரத்தில் சுற்றி திரை மறைவு போட்டிருப்பாங்க. வீடு கட்டியிருக்கும் போது, ஒரு தொழிற்சாலை கட்டியிருக்கும் போது, ஒரு கட்டடம் கட்டிக்கிட்டு பொழுது ஒரு மறைவு பகுதி போட்டிருப்பாங்க. ஏன் சொல்லுங்க?
ஏன்
தெரியலையா? அந்த மறைவு பகுதி ஏன் தெரியுமா போட்டிருக்காங்க? இப்போ நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன், அந்த மறைவு கட்டலை, அந்த திரை கட்டலை. இப்போ நீங்கள் எங்கள் வீட்டு வழியாக வர்றீங்க, கண்ணு வைப்பாங்கலாம் கிடையாது.
கண்ணு வைப்பாங்கன்னு சொல்லி
என்ன தமிழையா நல்லா இருக்கீங்களா? என்னங்க சன்னலை கொண்டு இந்த பக்கம் வச்சிருக்கிய, வைக்கக்கூடாதா? ஏய் வச்சின்னா செல்வமெல்லாம் இழந்துருவோம்ப்பா, இந்த சன்னலை அங்கிட்டு தூக்கி வைப்பா அப்படி நீங்கள் ஒரு ஆலோசனை சொல்வீங்களா? உடனே சன்னலை எடுத்து அங்கே வச்சிருவேன். இன்னொரு நண்பர் ஒருத்தர் வராரு, அவர் வந்து ஏப்பா என்ன பாத்ரூம் சன்னலை கூட இந்த பக்கம் வச்சிருக்க, இந்த பக்கம் வைக்காதப்பா, ஆய் வராது, இந்த பக்கம் வராதப்பா, எதுவுமே வராது. அப்படியா வராதா? அப்ப என்ன செய்யணும்? அந்த பக்கம் வைப்பா. உடனே என்ன செய்வேன், அந்த அந்த பாத்ரூமை தூக்கிட்டு இங்கே கொண்டா வச்சிருவேன். இந்த மாதிரி பத்து பேர் வருவாங்க. பத்து பேர் பத்து ஆலோசனை சொல்லுவாங்க. பத்து ஆலோசனை சொல்லிக்கிட்டு கூட என்ன ஆகும்?
ஒவ்வொரு வீடாக இடித்து ஒவ்வொரு சன்னலாக இடித்து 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 கடைசியில் வீடே கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு போயிடும். அதுக்கு திரைமறைவு கட்டுறது. பார்த்து போகிறவங்க ஆலோசனை சொல்ல முடியாது.
வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பார்.
அப்போ வீட்டை கட்டி பாருன்னா வீடுங்கிறது ஏகப்பட்ட ஆலோசனைகள் உள்ளடக்கியது. வீடு கட்டுவதற்கென்று முதல்ல வந்து எண்ணங்கள் முதல்ல வலுப்படணும். வீடு கட்ட போறேங்கிற எண்ணங்கள் முதல்ல வலுப்படணும். அப்புறம் எண்ணங்கள் வலுப்பட்ட பிறகுதான் வீடு கட்டுவதற்கான பண வசதியோ, வீடு வீடு கட்டுவதற்கான பொருள் வசதியோ, இட வசதியோ எல்லாமே அமைந்து கடைசியாக அந்த வீடை கட்டி எழுப்புறதுக்குள்ள அப்படி இருப்பேன் ஆளு படாத பாடு இருப்பேன். அப்போ கல்யாணம் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. அன்றைய காலகட்டங்கள்லாம் கல்யாணம் அஞ்சு நாள் பத்து நாள் நடக்குமா. சொந்தக்காரங்க பூரா வந்துடுவாங்க, தடபுடலாக வேலை நடக்கும். அவர்களுக்கு அவர்களுக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று அந்த வீட்டுக்கு உரிமையாக இருக்கக்கூடியவர் என்ன செய்வார்? விழுந்து விழுந்து கவனிப்பார். பத்தாவது நாள் ஆளப்போறதே அப்பாடான்னு உட்காருவார். அப்போ பல வேலைகள் சிரமம் உள்ளதாக இருக்கும். அப்போ வீடு என்பதும் கல்யாணம் என்பதும் இது வந்து தன்னை மட்டும் சார்ந்ததாக இருக்காது, ஒரு சமூகத்தை சார்ந்து இருப்பதால் அந்த சமூகத்தை என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? திருப்திப்படுத்த வேண்டியிருக்கிறது. ஆஹ் திருப்திப்படுத்த வேண்டியிருக்கிறது. அப்போ அந்த திருப்தி வர்ற வரைக்கும் இவர்கள் கண்டிப்பாக உழைத்தே ஆகணும், கண்டிப்பாக சிரமப்படுத்தே ஆகணும். அதனால் வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பாருங்கிறது.
ஆறுலை சாவும் நூறுலை சாவும்.
ஐயா, ஆறுலை சாவு நூறுலை சாவுன்னா ஒன்றும் இல்லைங்க. பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து பேர், பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து பேர். அந்த ஐந்து பேரோட இன்னொரு ஆள் வந்தவர் கர்ணன். துரியோதனன் நூறு பேர், கௌரவர்கள் நூறு பேர் வரக்கூடியவர்கள். இப்போ நூறு பேர்லையும் கர்ணன் கர்ணன் நூற்றி ஒரு ஆளாக இருக்கான். அப்படி இருக்கின்ற பொழுது செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காக அங்கிட்டு போறதா இங்கிட்டு போறதாங்கிற தவிப்புல இருப்பான். அவன் அந்த பக்கம் போனாலும் துரியோதனன் குரூப்பை அடிச்சிடும், இந்த பக்கம் வந்தா கர்ண தர்மர் குரூப்பை அடிச்சிடும். அவன் அஞ்சாவதா இருக்கக்கூடிய பஞ்சபாண்டவர்கிட்ட போனாலும் இவனுக்கு சாவுதே வரும், நூறு பேர் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு போனாலும் சாவுதே வரும். அப்போ ஆறுலையும் சாவு நூறுலையும் சாவு அப்படின்னா ஆறு வயசுல இருக்கக்கூடியவர்களும் இறந்தான் போவார்கள், நூறு வயசுல இருக்கக்கூடியவர்களும் இறந்தான் போவார்கள். ஆனால் அந்த பழமொழியை விட்டு விட்டு இந்த pazhamozhi தான் மகாபாரத pazhamozhi தான் மிகச் சிறப்பாக இருக்கு.
கிராமப்புறங்களில் பேசக்கூடிய நிறைய பழமொழிகளுக்கு ரொம்ப அழகான விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றிங்க, நன்றி.